பிரச்சனைன்ட்டு வரும் பொழுது மனம் வந்து விரக்தி ஆகும். விரக்தி ஆகும் பொழுது நம் மனசில் வந்து பயம் போயிடும். பயந்து பயந்து இருந்த பயம் எல்லாம் தெளிவாகிவிடும். எதற்கும் பயம் வராது. மனசில் பிரச்சனை வரும் பொழுது ஏற்படும் விரக்தி வந்து நமக்கு ஒரு வித தைரியத்தை கொடுக்கும். மனம் வந்து அதில் வந்து அமைதி பெறும். யாரிடமும் பேசக்கூடாது, யாரிடமும் அனாவசியமான வார்த்தைகளை விடக்கூடாது. ரொம்ப பேசினோம்னா அது கண்டிப்பாக வந்து ஏதாவது ஒரு பிரச்சனையை சேர்க்கும், கொண்டு வந்து தரும். அதனால் மனம் வந்து அமைதியை ஏற்றுக்கொள்ளும். எப்பவுமே அமைதியான சூழ்நிலை வேணும் என்று மனம் வந்து சொல்லிக்கிட்டே இருக்கும். அப்போ மனம் அமைதி பெறும்போது நமக்கு எந்தவித குழப்பமும் இருக்காது, எந்தவித பிரச்சனையும் இருக்காது. நாம் உண்டு நம் வேலை உண்டு உண்டு என்று இருப்போம். அடுத்தவங்க நம்மளை விட நல்லா இருக்கிறாங்க என்று கருவிக்கிட்டே இருந்து அவங்க கிட்ட நம்மக்கிட்ட இல்லாத பொருள்லாம் அவங்க வச்சுருக்காங்க, அவங்க நல்லா இருக்கிறாங்க, அவங்க அடிக்கடி வெளியே போகிறாங்க, அடிக்கடி ஹோட்டலில் போகிறாங்க என்று பலவாறாக மனம் வந்து சிந்திக்கும். அந்த சிந்தனைக்கெல்லாம் நம்ம இடமே கொடுக்கக்கூடாது. மனம் போன போக்கில் அதை சிந்தித்து கொண்டு தான் இருக்கும். அந்த மனதை ஒரு வித கட்டுக்குள் நாம் கொண்டு வர வேண்டும். மனம் போன போக்கில் நாம் போனால் நமக்கு கஷ்டங்கள் வரும். மனதை சிந்தித்து நம் மனம் போன போக்கு நமக்கு ஏற்றதா என்று சிந்தித்து, ஏற்றது இல்லை என்றால் அதை விலக்கி கொள்ள வேண்டும். நம்மளுடைய முழு முயற்சி எடுத்தால் நம் மனதில் உள்ள தேவையற்ற சிந்தனைகள் அத்தனையுமே விலகிவிடும். அப்போ பாருங்க, மனசு ரொம்ப அமைதி பூங்காவாக உங்களுக்கு காட்சி தரும். விதி ஒருத்தருக்கு விதிக்கப்பட்டது என்றால் அந்த விதியை மாற்றவே முடியாது என்பது இல்லை. விதியை ஒன்று மதியால் வெல்ல முடியும். அதை கைகூடவில்லை என்றால் இறை சக்தியால் நிச்சயமாக விதியை வெல்ல முடியும். எப்பேற்பட்ட கஷ்டங்கள் இருந்தாலும் இவனுக்கு விதிக்கப்பட்டது இதுதான், இது நடந்தே தீரும், இந்த வயசில் இவங்களுக்கு மரணம் நிச்சயிக்கும் என்று ஜாதகம் ஜோசியம் என்று விதி விதிக்கப்பட்டது ஜாதகத்தில் என்றால் அந்த ஜாதகத்தை மாற்றக்கூடிய சக்தி இறைவனுக்கு கண்டிப்பாக இருக்குங்க. நம்ம ஜாதகத்தை பார்த்து இவையெல்லாம் நடக்கும் என்று சொன்னால் நம்பிக்கை இழக்காதீங்க. இந்த வயசில் இவங்களுக்கு திருமணம் ஆகும் ஆகாது என்று ஜாதகத்தில் சொல்லப்பட்டிருப்பதாக சொன்னால் கூட நீங்கள் அதை நம்பிட்டீங்கன்னா அந்த நம்பிக்கையே உண்மையாகிவிடும். அதனால் நீங்கள் ஜாதகத்தையும் மாற்றக்கூடிய சக்தி இறை சக்தி உள்ளது என்பதை ஏற்று இறைவனிடம் பாரத்தை போட்டு உங்களுக்கு அந்த ஜாதகத்தின் மீது நம்பிக்கையை ஒதுக்கி வைத்து நீங்கள் இறை சக்தியை நம்பினால் உங்கள் தலையெழுத்தையும் மாற்றக்கூடிய சக்தி இறை சக்திக்கு உண்டு என்பதை நம்புங்க. இதுதான் உண்மை. ஜாதகத்தில் ஜாதகம் கணிக்கப்படுவது உண்மை என்றாலும் இறை சக்தி இருப்பதும் உண்மைதானே. சிலருக்கு எதிலும் அவசரம், எப்பவுமே அவசரமாகவே இருப்பாங்க, எப்பவுமே அவசரமாக ஓடிக்கிட்டே இருப்பாங்க. எந்த விஷயத்தில் எடுத்தாலும் சிந்திப்பதில்லை, யோசிப்பதில்லை, அவசரம் அவசரம் அவசரம்தான். இதனால் அவசரத்தால் அவங்களுக்கு எந்த ஒரு செயலில் ஈடுபட்டாலும் அது கண்டிப்பாக முழுமை அடையாது. பொறுமையாக நிதானமாக யோசித்து சிந்தித்து ஒரு செயலில் நம்ம ஈடுபட்டோம்னா அந்த செயல் கண்டிப்பாக முழுமையாகுங்க. அவசரமாக யோசிக்காமல் செய்கிற செயல் சில சமயம் நஷ்டத்தை கொடுக்கும். அவசரம் வாழ்க்கைக்கு எப்பவுமே உதவாது. அடிக்கடி மறக்கிறீங்களா? மறதி கொஞ்சம் வயதானும் வரும், டென்ஷன் இருந்தாலும் மறதி வரும். இந்த மறதியை நம்ம போக்கணும் என்றால் நாம் கவனம் செலுத்த வேண்டும். எந்த பொருள் நாம் எங்கு வைக்கின்றோமோ அந்த பொருள் அந்த இடத்தில் நம்ம எப்போவுமே வைக்கணும், இடம் மாறி வைக்கக்கூடாது. அப்போது இந்த பொருள் இங்கே தான் இருக்கும் என்று நம் மூளையில் ரெக்கார்ட் ஆகிடும். அப்போது அந்த பொருள் நீங்கள் அங்கே போய் பார்த்தீங்கன்னா எத்தனை வருடங்கள் ஆனாலும் அந்த பொருள் அங்கே தான் இருக்கும். அதனால் நீங்கள் மறதியை நீங்கள் தடுக்கணும் என்றால் ஒரு பொருளை வைக்கும் இடத்தில் வச்சு கவனமாக இருங்க. இந்தந்த பொருள் இந்தந்த இடத்தில் தான் இருக்கும் என்பதை உறுதிப்படுத்தினீங்கன்னா மனதில் தெளிவு பெறும். அப்போது உங்களுக்கு மறதி ஏற்படாது. உறுதியான மனம் வேண்டும். ஆமாங்க, எந்த ஒரு விஷயம் எடுத்தாலும் அதை நாம் வெற்றி பெறுவோம் என்று நம் மனம் உறுதி பெற்று விட்டால் அதற்கு மாற்றமே கிடையாது. மனம் திடமாக நம்பிக்கையோட நம்ம இதில் ஜெயிச்சு காண்பிப்போம் என்று நீங்கள் மனதில் உறுதி எடுத்தீங்கன்னா நிச்சயமாக கண்டிப்பாக நீங்கள் ஜெயிப்பீங்க. இந்த கடனை நம்மால் அடைக்க முடியும் என்று நீங்கள் மனசில் உறுதி எடுத்தீங்கன்னா கண்டிப்பாக இறைத்துணையோடு அந்த கடனை நீங்கள் அடைச்சிருவீங்க. உங்களுக்கு பணம் ஏதாவது வர வேண்டும் என்று நீங்கள் அந்த பணம் நிச்சயமாக நம்ம கைக்கு வரும் என்று நம் எண்ணம் கொண்டாலே, அதை பற்றி அடிக்கடி நம் பணம் கொடுப்பது போல, வாங்கியவர் நமக்கு பணம் கொடுப்பது போல அந்த நினைவுகளை நம் முன் நிறுத்தினாலே, அடிக்கடி அதை பற்றி நினைத்தாலே நம்மிடம் வாங்கினவர்கள் வந்து அந்த பணத்தை நம்மிடம் கொடுப்பார்கள். இப்போ வந்து ஒரு பெண்ணிற்கு திருமணம் ஆகவில்லை, காலம் கடந்து போகின்றது என்றால் மனதில் நீங்கள் வந்து அந்த பெண்ணிற்கு திருமணம் செய்வது போல கற்பனை செய்து கொண்டாலே, அடிக்கடி அந்த நிகழ்வுகளை நீங்கள் கண்ணில் பார்த்தாலே, நம் மகளுக்கு திருமணம் நடக்கின்றது, மணமகள் வந்து மணமேடைக்கு போகின்றால், மணமகன் வந்து தாலி கட்டுகின்றான், உற்றார் உறவினர்கள் சூழ்ந்து இருக்கிறார்கள் என்று நீங்கள் கற்பனை செய்து அந்த கனவை வந்து உண்மையாக்க நீங்கள் நம்பிக்கையோடு அதை அடிக்கடி நினச்சி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் பொண்ணுக்கு வந்து திருமணம் நடக்கும். உங்கள் மனசில் ஆழமான நம்பிக்கை இருந்தாவே நீங்கள் நினைக்கிறது எல்லாமே நிச்சயமாக நடக்குங்க. நம்பிக்கை தானே எல்லாமே வாழ்க்கையில் முக்கியமானது. நிச்சயமாக உங்களால் முடியாதது ஒன்றுமே இல்லை. முடியாது என்று நம் மனம் சொன்னால்தான் கண்டிப்பாக நம்மளால் முடியும். முடிஞ்சாலும் நம்மால் செய்ய முடியாது. ஏன்னா நீங்கள் மனசில் நினச்சிட்டீங்க நம்மளால் இந்த செயல் செய்ய முடியாதுன்னு. ஏன் அப்படி நினைக்கிறீங்க? அந்த செயலை தூக்கி எறிந்து விட்டு முடியாததையும் நம்மால் முடியும், செய்து முடிக்க முடியும் என்று நீங்கள் நினச்சி பாருங்களேன். கண்டிப்பாக அதுக்கு வந்து நீங்கள் கண்டிப்பாக நிச்சயமாக செய்து முடிப்பீங்க. மனம் நல்லதை நினைக்கணும், மனம் நல்ல செயல்களை செய்யணும். பிறருக்கு சிலவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா வசதி கம்மியாக இருக்கும். மற்றவர்கள் வந்து அன்னதானம் பண்ணுற மாதிரி நம்மளும் வந்து அன்னதானம் பண்ணணும். மற்றவர்கள் வசதியாக இருப்பது போல் நாமும் வசதியாக இருக்கணுன்ட்டு ஆசை வரும். ஆனால் அதை அடிக்கடி அவங்க வந்து நினச்சி பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. அது ஒரு நாள் நடக்கும். கண்டிப்பாக வந்து உங்களால் நிச்சயமாக நம்மளும் வசதியாக வருவோம். நம்மளும் வந்து மற்றவர்களைப் போல அன்னதானம் செய்ய வேண்டும். மற்றவர்கள் போல நாம் வசதியாக வாழ வேண்டும். வாழ்வோம், கண்டிப்பாக நம்மளால் முடியும் என்று நீங்கள் தீர்மானித்தா கண்டிப்பாக நடக்குங்க. நம் மனம் சொல்வது நல்ல எண்ணங்களும் நல்வழிப்படுத்தும்படி மனம் சொன்னால் அதை நிச்சயமாக நீங்கள் கேட்டுக்கலாம். மனம் போன போக்குன்றது தவறான வழிகளை வழிகாட்டும் பொழுது அதை நீங்கள் வந்து ஏற்றுக்கொள்ளக்கூடாது. அதுக்கு சிந்தித்து நீங்கள் முடிவு செய்ய வேண்டியது. அதனால் நமக்கு வந்து ஏதாவது ஒரு விஷயம் நடக்கணும் என்றால் பாசிட்டிவாக நம்ம மனசில் வந்து நிறைஞ்சு அந்த விஷயம் நடக்கும், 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 கண்டிப்பாக என்னால் முடியும், நான் வெற்றி பெறுவேன் என்று நீங்கள் நம்பினால் உங்கள் வாழ்க்கையில் ஃபுல்லாகவே வெற்றியை தான் நீங்கள் காண்பிப்பீங்க.
பார்ப்பீர்கள். இறை துணையுடன் எல்லாமே நல்லதே தான் நமக்கு நடக்கும். நாம் நல்லவர்களாக இருந்துவிட்டால் நம்முடன் இணைபவர்களும் நல்லவராக தான் இருப்பார்கள். நாம் பார்க்கும் உறவினர்களும் நல்லவர்களாக தான் இருப்பார்கள். நாம் எண்ணங்கள் எப்படி, சிந்தனைகள் எப்படியோ அதன்படி தான் நம் வாழ்க்கையும் நடக்கும். இந்த பதிவை நான் இத்துடன் முடிச்சுக்கிறேங்க. இந்த பதிவு உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த ஒரு வீடியோ பதிவு இதை விட சிறப்பான ஒரு பதிவை பார்க்கலாம். நன்றி.